அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
நாம் பெரும் பெரும் நாட்டங்களையும் ஓதிய உடனேயே நிறைவேற்றும் பலன்மிக்க தொழுகையை காண்போம். நாட்டங்கள் நிறைவேற ஒருவர் bismillahir rahmanir raheem என்று ஒரே இருப்பில் அமர்ந்து 12,000 தடவை ஓதினால் அவருடைய அனைத்து நாட்டங்களும் இறையருளால் நிறைவேற்றி அருளப்படும். இந்த bismillahir rahmanir raheem என்பதை ஓதும் முறை: முதலில் bismillahir rahmanir raheem என்று 12,000 முறை ஓத வேண்டும். அதில் ஒவ்வொரு 1000 முறைக்கும் ஒவ்வொரு 1000 தடவை ஓதியதும் 2 ரக்காய்த் நஃபில் தொழுகை தொழுது இந்த 12,000 தடவையும் ஓதி முடித்துக் கொள்ள வேண்டும். பிறகு அவர்களுடைய பெரும் நாட்டத்தை ஓதி இறைஞ்ச வேண்டும். மேற்கண்ட முறைப்படி 12,000 முறை bismillahir rahmanir raheem என்பதையும் அதற்கு 1000 தடவைக்கு ஒரு முறை 2 ரக்காய்த் நஃபில் என 12 முறை 24 ரக்காய்த் நஃபில்கள் தொழுது ஓதி சலவாத் ஓதி நாம் துவா கேட்டால் நமது தேவைகள் பெரும் நாட்டங்கள் நிறைவேறும். இது அனுபவபூர்வமானது. இதை ஓதிய சிலருக்கு அது நிறைவேறியதை நாம் கண்முன் கண்டோம். இது மிகவும் பலன்களை உடனே தரக்கூடிய முறையாகும். மேற்கண்ட முறைப்படி ஓதி நாமும் நமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து தேவைகளையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் நிறைவேற்றி தந்தருள்வாயாக.